யானைக்கும் பானைக்கும் சரி. ஒரு ஊர்ல பெரியசாமிங்கிற மிகப்பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தாரு. பெரியசாமிக்கு திருமண வயதுல ஒரு மகன் இருந்தான். கொஞ்ச நாளையிலேயே பெரியசாமியோட மகனுக்கு திருமணம் நிச்சயமாச்சு. பெரியசாமி தன் மகன் திருமணத்தை ரொம்பவும் விமரிசையா நடத்தணும்னு ஆசைப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம தன் மகன் திருமணத்தின் போது யானை மேல ஊர்வலமா வரணும்னு ஆசைப்பட்டாரு. பக்கத்து ஊர்ல நைனா முகமதுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் காட்டில் இருக்கிற மரங்களை வெட்டி கொண்டு வந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. நைனா முகமது காட்டில் இருந்து மரங்களை எடுத்துக்கிட்டு வரத்துக்காக ஒரு யானையை வளர்த்துக்கிட்டு வந்தாரு. பெரியசாமி தன் மகன் கல்யாண ஊர்வலத்துக்கு நைனா முகமதுவோட யானையை கேட்கலாம்னு நைனா முகமதுவோட வீட்டுக்கு போயிருந்தாரு. பெரியசாமிய பார்த்த நைனா முகமது, என்ன பெரியசாமி இவ்வளவு தூரம் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதற்கு பெரியசாமி, என்னுடைய மகனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்குது, கல்யாண ஊர்வலத்துக்கு ஒரு யானை தேவைப்படுது, அதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதற்கு நைனா முகமது, அதனால என்ன பெரியசாமி, என்னுடைய யானைக்கு பகல்ல தான் வேலை, இரவில வேலை கிடையாது. கல்யாண ஊர்வலமும் இரவில் தானே நடக்க போகுது, அதனால என்னுடைய யானையை கொண்டுகிட்டு போயிட்டு ஊர்வலம் முடிஞ்ச பின்னாடி கொண்டு வந்து விட்டா போதும் அப்படின்னு சொன்னாரு. நைனா முகமது சொன்ன மாதிரியே கல்யாண ஊர்வலத்துக்கு யானையை அனுப்பி வச்சாரு. கல்யாண ஊர்வலம் பாதி தூரம்தான் போயிருக்கும். திடீர்னு நைனா முகமதுவோட யானை மயக்கம் போட்டு கீழே விழுந்து இறந்து போயிடுச்சு. அதை பார்த்த பெரியசாமி ரொம்பவும் மன வருத்தப்பட்டாரு. நைனா முகமதுவை பார்த்து, ஏதோ எதிர்பாராத விதமா உங்களோட யானை இறந்து போயிடுச்சு, அதுக்காக நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை கேட்ட நைனா முகமது, இல்ல பெரியசாமி, எனக்கு என்னுடைய யானை தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி, உங்களுக்கு யானை தான் வேணும்னாலும் நான் புது யானை கூட வாங்கி தர தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரியசாமி சொன்னாரு. அதற்கு நைனா முகமது, இல்ல பெரியசாமி, எனக்கு என்னுடைய யானை தான் வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா சொன்னாரு. இதை கேட்ட பெரியசாமி என்ன செய்யறதுனே புரியாம இந்த பிரச்சனைய mariyadhai raman கிட்ட கொண்டு போனாரு.
மரியாதை ராமனும் பெரியசாமி சொல்றத முழுவதும் கேட்டுட்டு நைனா முகமதுவை வர சொன்னாரு. நைனா முகமது வந்த உடனே, என்ன நைனா முகமது, ஏதோ எதிர்பாராத விதமா உன்னுடைய யானை இறந்து போயிடுச்சு, அதுக்காக எவ்வளவு பணம் நீ கேட்டாலும் தர தயாரா இருக்கிறாரு பெரியசாமி. இல்ல உனக்கு யானை தான் வேணும்னாலும் புது யானை கூட வாங்கி தரேன்னு சொல்லி சொல்றாரு, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதற்கு நைனா முகமது, இல்லைங்கய்யா, எனக்கு என்னுடைய யானை தான் வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா சொன்னாரு. இதை கேட்ட mariyadhai raman, சரி நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில வழக்கு மன்றத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நைனா முகமது போன உடனே பெரியசாமிய வரவழைச்சி, நாளைக்கு காலையில நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு வழக்கு மன்றத்துக்கு வராதீங்க. நீங்க வராததால நைனா முகமதுவையே உங்க வீட்டுக்கு அனுப்பி உங்களை கையோட கூட்டிக்கிட்டு வர சொல்றேன். அப்ப நீங்க உங்க வீட்டு கதவுக்கு பின்னாடி நிறைய பழைய பானைகளை அடுக்கி வச்சுட்டு கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள இருங்க. நைனா முகமது வந்து கதவை திறந்த உடனே பானைகள் எல்லாம் கீழே விழுந்து உடைஞ்சு போயிரும். அப்ப நீங்க எனக்கு என்னுடைய பழம் பானைகள் தான் வேணும்னு சொல்லி பிடிவாதமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உபாயம் சொல்லி அனுப்பி வச்சாரு. அடுத்த நாள் காலையில வழக்கு மன்றத்துக்கு நைனா முகமது குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்திருந்தாரு. பெரியசாமி வராததால நைனா முகமது கிட்ட பெரியசாமி வீட்டுக்கு போய் பெரியசாமிய கையோட கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நைனா முகமது கிட்ட mariyadhai raman சொன்னாரு. நைனா முகமதுவும் யானைக்கு யானையும் போய் பெரியசாமி வீட்டுக்கும் வழக்கு மன்றத்துக்கும் அலையிற மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி ஆத்திரத்தோட பெரியசாமி வீட்டுக்கு போனாரு. அப்ப பெரியசாமியோட வீட்டு கதவு சாத்தி இருந்தது. உள்ள பெரியசாமி பேசுற சத்தம் கேட்டு அதே ஆத்திரத்தோட பெரியசாமியோட வீட்டு கதவை தள்ளுனாரு. அப்ப mariyadhai raman சொன்ன மாதிரியே கதவுக்கு பின்னாடி அடுக்கி வச்சிருந்த பழம் பானைகள் எல்லாம் கீழே விழுந்து உடைஞ்சு போயிடுச்சு. உடனே உள்ளே இருந்த பெரியசாமி, அட பாவி, என்னுடைய முன்னோர்கள் அரும்பாடுபட்டு சேர்த்தி வச்சிருந்த பழம் பானைகள் எல்லாம் உடைச்சி பாழாக்கிட்டியே அப்படின்னு கத்திக்கிட்டு ஆத்திரத்தோட ஓடி வந்தாரு. இத கொஞ்சமும் எதிர்பார்க்காத நைனா முகமது, என்னைய மன்னிச்சுக்க பெரியசாமி, தெரியாதத்தனமா இந்த மாதிரி நடந்துருச்சு. உன்னுடைய பானைகளுக்கு பதிலா நீ எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்தர்றேன். இல்ல எனக்கு பானைகள் தான் வேணும்னாலும் நான் புது பானை கூட வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதற்கு பெரியசாமி, இல்ல இல்ல, எனக்கு என்னுடைய பழம் பானைகள் தான் வேணும், வா இப்பயே mariyadhai raman கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லி mariyadhai raman கிட்ட வந்தாங்க.
mariyadhai raman கிட்ட வந்த பெரியசாமி, ஐயா, நைனா முகமது என்னுடைய பழம் பானைகள் எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு, எனக்கு என்னுடைய பழம் பானைகள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா சொன்னாரு. அதை கேட்ட mariyadhai raman, நைனா முகமதுவோட யானைக்கும் உன்னுடைய பானைக்கும் சரியா போச்சு, வழக்கு இதோட முடிஞ்சது, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு.